சொல்றாரு வாழ்க்கை பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேரார் அப்ப கடவுள் இருக்குதுன்னு சொல்லிட்டாரு ஆனா அங்க மதத்தை சொல்லல இந்த மதம் அந்த மதம் சொல்லல கடவுள் பொதுவானவன் சொல்லிட்டாரு இந்த வாழ்க்கை பெருங்கடல நீந்தி நீந்தாதவன் இறைவன் கிட்ட போக மாட்டான்டா அது என்ன கடல் அவர் குளத்தை சொல்லியிருக்கலாம் ஒரு குட்டையை சொல்லிக்கலாம் ஒரு கணத்தை சொல்லிக்கலாம் ஏன் கடையில் சொன்னோம் அது அவங்களுக்கு புரிஞ்ச மாதிரி எழுதிக்கினாங்க நீங்கள்